இந்த பைரவி அஞ்சலி கிட்ட நீ கார்த்திகை கூட்டிட்டு நான் அனுப்புற லொக்கேஷனுக்கு கிளம்பி வந்துரு, அங்க வந்து எல்லாத்தையுமே பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா இந்த அஞ்சலி கிட்டயும் அதே மாதிரி கார்த்திக் கிட்டயும் வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் பத்தியும் சொல்றாங்க. அதாவது நம்ம ஜானகி இருந்துட்டு எனக்கு கார்த்திக் வந்து இப்போ என்ன புள்ளையே கிடையாது, கௌதம் நீ மட்டும்தான் எனக்கு புள்ள, நீ மட்டும்தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஜானகி சொன்ன விஷயத்த அங்க வந்து இப்போ என்ன இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு இந்த பைரவியை பின்தொடர்ந்து அங்க மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம கார்த்திக் வந்து இப்போ என்ன ஆரம்பத்துல கோவப்படுறாரு. நம்ம கௌதம் கிட்ட நீங்க எதுக்கு அங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாரு. எல்லாமே ஓகே தான். டேய் கார்த்திக், முதல்ல மூளை கெட்டத்தனமா பண்றதை முதல்ல நிறுத்து, நான் ஒரு வீடியோ காட்டுறேன், அந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அதில் இந்த அஞ்சலி அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க ஒரு வீடியோ இருக்கு. அதை யார் எடுத்து அமிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்த் தான். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா கார்த்திக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா சொத்துக்காக மட்டும்தான் கார்த்திக்கை வந்து இப்போ என்ன இப்போதைக்கு கூட வச்சிருக்கிறது, சொத்தை மொத்தமாக ஆண்டியை போட்டா அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன எல்லாமே முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ கார்த்திக்கு சரியான கோவம் வந்துட்டு இந்த அஞ்சலியை கையை பிடிச்சி முறுக்கி கையை உடச்சு விட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனல்.